தேவம் நிர்மலா ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்யம் உபாஸ்மகை அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட சார்பாக சார்பாக வருஷம் ஆடி மாச பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாசா மாத பழங்கள் பார்க்குறோம் வார பழங்கள் பார்க்குறோம் கிரக பயிற்சி பழங்கள் பார்க்குறோம் அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பழங்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் மிகவும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் ஆடிப்பெருக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை சரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியில அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம் அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம் இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு அதனால் இந்த உகந்த மாதம் ஆடி மாதம் சரி ஆடி மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னாக்கா இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க கையில் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால தான் என்ன செய்வாங்க ஊரில் உள்ள எல்லை கோயில்கள் அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊற்றுறது அப்படின்றது கொண்டு வந்தது நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி இந்து மக்களுடைய தர்மமும் சரி இந்த ஆரிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையும் அடைச்சுட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம் ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம் அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்கா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க அம்மன் வழிபாடு அப்படின்றது வழிபாடு நம்மளுடைய பாரம்பரியத்திலே இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பெயர் இருக்கும் அதுதான் பிரம்மபுத்திரா பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா காவேரி யமுனா கோதாவரி இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும் அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்போ இந்த ஆடி மாதத்தில் அப்பெண் தெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம் சரி சரி சாமி இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா ஆடி மாதம் ஆரம்பிச்சு பஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு நம்மளுடைய ஜோதிஷாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறது பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேர் அப்போ இந்த அமாவாசை நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தையமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம் அதுக்கு அடுத்தது உகந்தது அமாவாசை அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உத்ராயணத்திலிருந்து தக்ஷணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தக்ஷணாயன காலகட்டங்களில் வருது அப்போ இந்த தக்ஷணாயன காலத்தில் அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்லையே கொடுக்கலாமா கொடுக்கலாம் எப்போ பித்திருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்போ அந்த வீட்டில் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் வரும் அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக யார் வீட்டில் பித்திருக்களும் யார் வீட்டில் குல தெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும் அப்போ அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுவனிகளும் எதுவும் நிகழாதது சுபனிகளும் நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை சரி அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண்வழிப்ப அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா செய்யலாம் அது அமாவாசையாக இருக்கட்டும் அது பௌர்ணமியாக இருக்கட்டும் அஷ்டமியாக இருக்கட்டும் அது நவமியா இருக்கட்டும் அல்ல கரைநாளா இருக்கட்டும் வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது வீடு கட்டி முடியதில் பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது அப்போ அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்பதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது அந்த பூரண நட்சத்திரம் ஆடி மாதத்தில் வர்றது இது நாகச்சதுர்த்தி அதிக அன்னைக்கே வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்புரம் ஓட்டிக்கிட்டு நேராக கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் வீட்டிலேருந்து இந்த புளிசாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த காவேரி நதி ஓரம் இது உண்ண உணவு கூடாது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூனல் மாற்றக்கூடிய காலம் அதுக்கு பேர் எக் எஜுர் உபகர்மா உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூனலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சனிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி ஒவ்வொருதும் பார்த்தோம்னாக்க பௌர்மையிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி அது சங்கடங்களை விளக்குறது இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடக சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விளகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகத சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிமோ ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிமோ கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது அதனால தான் எல்லோரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது பண்ணலாம் அஷ்டமியில் அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம் அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம் நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும் பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு நம்ம இப்ப விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம் சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாள்ல ஒரு கிர ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுற அவரு அதுக்கு அடுத்தது சந்திரன் ரெண்டே கால நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு அடுத்தது செவ்வாய் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார அடுத்தது சுக்கரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்கிறது தான் பலன் இந்த மாதத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது அப்படியே பட்டதில் பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியாக அமையக்கூடியது ரிஷப ராசியில் சுக்கரன் இருக்க அந்த சுக்கரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு அடுத்தது மிதனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு கூட புதனும் இருக்காரு அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க குரு சுக்கரன் புதன் இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அஞ்சு அவர் வக்ரநிலை அடைஞ்சு மாறுறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கற்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க மாறி வர்றவங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் செவ்வாய் இருக்காங்க எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வா வாய்ப்புகள் உண்டு நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் எப்போ சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்போ மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரையிலும் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார் சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு செவ்வாய் இப்போ விபத்துக்கள் இரத்த காலத்துடன் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்கு அப்புறத்தினா விபத்துக்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாத பழங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலங்கள்னு பார்க்க போகிறோம் இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள் இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம் மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது ஒரு வாரம் ஆகும் அது ஜுரமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் இது அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாத ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம் அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சிம்ம ராசி நேயர்கள் அதாவது மக நட்சத்திரம் நாலு பாதமும் பூர நட்சத்திரம் நாலு பாதமும் உத்திர நட்சத்திரம் ஒன் ஒரு பாதமும் கொண்ட இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரனுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் அங்கே புதனும் இருக்கார் அவர் புதனும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு இப்போ இன் இப்போ வந்து இங்கே இருந்து வக்கரமாயி மிதனத்துக்கு போயிடுறார் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி பழையபடியும் கடகத்துக்கே வந்துடுறாரு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கே வந்துடுறார் அப்போது உங்களுடைய ராசி ராசியாதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ஒரு காரணம் ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இடத்தில் இடத்துல போயிருக்கார் அதே மாதிரி மூணு பத்துக்குடையவர் சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் அவரும் போய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்குறாங்க அப்போது இதை பார்க்குற காரணத்தினால புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அதே மாதிரி சுக்கர பகவானும் குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஏ ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் திருமண பாக்கியம் இதுவரைக்கும் அமையாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகம் அப்போது இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் அதாவது கடத்ர காரகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் கடத்திரஸ்துக்கு வந்து ஒன்பதாம் இடம் அதாவது ஏழாம் இடத்து அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்துல இருக்கிற காரணத்தினாலேயும் குரு பார்க்கறதுனாலையும் இந்த ஆடி மாதம் அப்படின்னு பேசாமல் இருக்க வேண்டாம் ஆடி மாத்தையில் பேசலாம் நிச்சயதார்த்தத்தை வந்து ஆவணியில் வச்சுக்கிருங்க பேசி முடிவுக்கு வர்றதுக்கு போய் பார்க்கறது வைக்கிறது அதெல்லாம் கூட ஆடி மாதமாக இருந்தாலும் செய்யலாம் அதனால் அவசியம் அதுகள் அந்த வேலைகளை இப்போ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே போல் பதினொன்னாம் இடத்து அதிபதிபதியாகிய புதன் பகவானும் வக்கரம் பெற்று பதினொன்றாம் இடத்துக்கு போயிடுறார் அங்கே குரு சுக்கரன் இருக்கிறாங்க அப்போ ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடியவர்களுக்கும் ரெண்டாவது திருமணம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்திலே மிக மிக அதிகம் அவ அவங்களும் பார்த்தா அவங்களுக்கு இந்த ரெண்டாவது திருமணம் அமையக்கூடிய காலமாக இருக்கும் இப்போ இதெல்லாம் நான் இந்த திருமணத்தை பற்றி மாத்திரமே சொல்லியிருக்கிறேன் மற்ற விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யுங்கிறவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதாவது ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உண்டான காலகட்டத்தில் பார்த்த ராசி ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு இதனால் என்ன ஆகும் அப்படின்னா மனசுக்குள்ள சிறு சிறு பயம் இருக்கும் மனக்குழப்பங்கள் இருக்கும் கேது வேறு இருக்கார் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அதனால் மனக்குழப்பங்கள் அதிகம் சூட்டின் மூலியமாக உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படும் சம சப்தமத்தில் சனி இருக்கிறதுனால வக்கரகதியில் வேறு இருக்கிறதுனாலையும் ராகுவோடு இருக்கிறதுனாலையும் எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தேன்னா சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமான மூலதனம் வேண்டி இருக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே பார்த்தாலேனால் ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பட்டு போகிறது பதினொன்றாம் இடத்துல பார்த்தான்னா சுக்ரன் குரு புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால வந்து பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் எந்த இடத்துலேருந்து பணம் வருதுன்றது தெரியாமல் அந்த அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா எட்டாம் அதிபதியே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து வெளிநாடு வெளிவூர் அந்த மாதிரியான விஷயத்திலிருந்து செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே பார்த்தோன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல போகிறோம் அதனால் வந்து வார்த்தையில் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்தோம்னா குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் அதாவது என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தோர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்துல பார்த்தலையேனால் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரணும் சூரியன் தனியாகவே இருக்கார் அதற்கு பிறகு புதன் வரர் அதனால் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் போயிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கணவன் மனைவியினுடைய அன்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் வருஷ கிரகம்ன்றதுனால இந்த வருஷம் மொத்தமே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு பெருமை ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர திருமணத்திற்கு ஐயா சொன்ன மாதிரி திருமணத்திற்கு உண்டான காலகட்டமாகவும் இது இருக்கும் இந்த ஆடி மாதத்தில் வந்து ஜாதக பரிவர்த்தனை பண்றது ரொம்ப நல்லது ஆவணி மாதத்தில் வந்து ஜாதகத்தை அதாவது க கல்யாணத்துக்கு பேச்சு பேச்சுவார்த்தை முடிக்கிறது அதாவது நிச்சயம் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது நிச்சயமாக நல்லது இந்த மாசத்துல பார்த்த இல்லையன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பரி அதாவது அவர் வக்கரகதி அடைஞ்சி ஆட்சி பெற்று போகிறார் திருப்பி அங்கேருந்து இருந்து வர்றார் அதை தவிர வந்து சுக்குரன் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கரன் தொழிலில் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடியவர் லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் அவர் வந்து என்னென்ன மாற்றங்களை ஏற்றங்களை இந்த மாசத்துல கொடுக்க போறாருன்னு நம்ம ஐயா அரியர் சர்மா கிட்டே கேட்போம் அற்புதமா சொன்னீங்க இப்ப பார்த்தோம்னாக்க சிம்மராசிக்கு பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்ததிபதி பதினொன்றாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்திபதி பதினொன்னுலையும் அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துலையும் போறாரு இது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்னு பேர் அப்போ இந்த தர்ம கர்ம அதிபதி யோகம் இப்போ இவங்களுக்கு வேலை செய்யுமா வேலை செய்யும் ஏன் அப்படின்னாக்க சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் மற்றும் சூரியன் இவங்க எல்லாமே வேகமாக செல்லக்கூடிய கிரகங்கள் சட்டக்கூட நாற்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடியவங்க அப்போ இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தர்ம கர்ம ஆதிபதி யோகம் பெற்ற இருக்கிறாங்க அப்ப செய்யக்கூடிய தொழில ஏற்றமான நிலை இருக்குமா ஏற்றமான நிலை இருக்கும் சரி என்னென்ன தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஏற்றமான நிலை இருக்கும் குருத்துவமுடைய தொழில்கள் அதாவது ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸ் இவங்களுக்கு எல்லாேருக்கும் நல்ல ஏற்றமான காலகட்டங்கள் அடுத்தது சுக்கரன் தொடர்புடையது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் வாய்ப்புகள் வந்து பெரிய பெரிய அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சாப்பிட்டு வேறு ஆடுவேரில் ப்ரோக்ராம் செய்யக்கூடிய தொழில் சுக்கரன் அப்படின்றது அது அதே போல் கேட்டரிங் வச்சுருக்கக்கூடியவங்க ஓட்டல் தொழில் செய்யக்கூடியவங்க அதே போல் பொற்கொள்ளர்கள் நகாசுகளை செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த ஆடி மாதம் அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புதமான மாதம் சொல்லலாம் சரி இதில் பார்த்தோம்னாக்க ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் எந்த இடத்துல நின்னாலும் அவர் வலு உண்டு அது புத பகவான் புத பகவானை பொறுத்த அவர் நீச்சமடைஞ்சாலும் அவர் மறைஞ்சாலும் அவர் என்ன ஆட்சி உச்சம் நிலத்தினாலும் அவருக்கு நல்ல வலு உண்டு அப்படியேற்பட்டவர் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செய்கிறதுனால இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட அதாவது புதன் என்ன சொல்லுவோம் கல்விக்கு அதிபதியும் போ அந்த கல்வி தொடர்புடைய மருத்துவம் தொடர்புடைய கல்வி படிக்கக்கூடியவங்க மருத்துவம் தொடர்பு அப்படின்னாக்க சூரியன் செவ்வாய் புதன் அமரும்போது சூட சனியும் தொடர்பு வரும்போது மருத்துவ தொடர்புக்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த சிம்மராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு சாமி நான் எப்படி எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லைனா எம்பிபிஎஸ் உள்ளான துறைகள் இருபத்தாறு துறைகள் இருக்குது மெடிக்கல் ஓரியன்டில் அது படிக்கணும்னு முயற்சி பண்ணக்கூடிய சிம்மராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு மெடிக்கல் துறையில் கண்டிப்பாக வெற்றி வெற்றி வாய்ப்புகள் உண்டு அது தொடர்புடைய நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு அதே போல் ஐஐடி ஜேஇஇ அதே போல் அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க சிம்மராசி சிம்ம ராசி அதிபதி பன்னெண்டில் போனாலும் சந்தனோன்ன வீட்டில் பகை பெற்றாலும் சூரியன் தான் சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற எட்டு கிரகங்களும் செயல்படுது அப்போ அரசு அரசு தரப்படுகிறது மத்திய அரசு பணிக்கு செயல்படக்கூடியவங்க யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தமிழ்நாடு அரசு எழுதக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க என்ன ஒன்றே ஒன்று ஏழுல சனி பக்ரத்துல இருக்காரு கூட ராகுவும் இருக்காரு எதிர்பாலினத்தவர்கிட்ட அதே போல பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்கள்கிட்ட இந்த ஆடி மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கவுத்து விடக்கூடிய வாய்ப்புக்கு உண்டு அதனால் யாகா வாராயிரம் நாகாக்க காவாக்கால் போகாக்கள் தொழில்நுட்பப்பட்டு யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் எதை பேசுகிறோன்னு இந்த ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசினா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சாமி இது மட்டும்தான் தான் அப்படின்னாக்க இந்த மாதத்தில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள் தவிர்க்கணும் ஒரு சில நாட்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கணும் அது பெரு சந்திராஷ்டம தினங்கள் அது உங்களுடைய ராசிக்கு என்னக்கு வருது அதை தவிர பூரம் உத்திரம் நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வத்தை வழங்கினா கிடைக்கக்கூடிய பலனின் தன்மையை கூட்ட முடியும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சத்தியசோஹியாவும் விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா நல்ல கருத்துக்கள் இப்போது சந்திராசம தினங்கள் அப்படிங்கிறத ஐயா சொன்னாங்க அப்போது வந்து தவிர்க்க வேண்டியது என்னென்னங்கிறதையும் ஐயா சொல்லிட்டாங்க அப்படி இருக்கிற போது பிரயாணத்தை தவிர்க்கணும் புதிய முயற்சிகளை தவிர்க்கணும் ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செய்யலாம் அது எந்தெந்த தினங்கள் அப்படின்னு பார்க்குற போது கடகராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்குது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பகல் பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் பிரயாணத்தை தவிர்த்துருங்க புதிய முயற்சிகளை தவிர்த்துடுங்க இந்த புதிய முயற்சிகளும் பிரயாணங்களும் செய்திங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து உடனே தெரியாது அதனுடைய விளைவுகள் பின் விளைவுகளாக இருக்கும் ஒரு ஆறு மாதமோ எட்டு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதனால் பெரிய தலைவலிகள் வந்து சேரும் பெரிய இழப்புகளும் வந்து சேரும் தலைவலியும் வரும் இழப்புகளும் வரும் அப்போ இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சா இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும் மேலும் வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வந்து பெண் தெய்வத்துக்கு உகந்த மாதம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அதனால் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வங்கள இப்போது செவ்வாய்க்கிழமை என்றைக்கும் வெள்ளிக்கிழமை என்றைக்கும் இந்த மாதங்களில் போய் வழிபடுங்க ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அப்படின்னாலே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால் ஆடி வெள்ளியும் ஆடி செவ்வாய்க்கிழமையும் போய் எல்லா வாரங்களும் எல்லா நா இந்த செவ்வாய் வெள்ளி ஆக இந்த மாதத்தில் வரக்கூடிய எட்டு நாட்களும் போய் எட்டு நாள் இல்லைன்னா பத்து நாள் வரும் அந்த நாட்களில் போய் வழிபடுங்க இந்த ஆடி மாதத்துல போய் அந்த பெண் தெய்வங்களை வழிபடுறதுனால இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் ரெண்டாவது வந்து இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது அனைத்தும் கோச்சார ரீதியாகவே சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இங்கே கடக ராசியாக இருக்கலாம் ஆனால் உங்களுக்கு லக்கணங்கள் மாறுபடும் அந்த லக்கணங்கள் மாறுபடுறதோடு இல்லை தசாநாதங்கள் புத்திநாதங்கள் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் அதனால் செயல்கள் வந்து மாற்றங்களாக இருக்கலாம் அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜா உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அருகாமையில் இருக்கிற இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஜூலிடர்களை போய் அணுகி என்ன என்ன செய்தால் இதற்கு மாற்று வழி கிடைக்கும் அப்படிங்கிறத போய் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் பண்ணீங்கன்னா வரக்கூடிய பின்விளைவுகளை நீக்கிக்கலாம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோக்கே அவங்க சொல்லுவாங்க ஐயா சிம்ம ராசியை பொறுத்தவரை நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் இருந்தாலும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாம் இடத்தில் சனி வக்கரகதியில் ராகுவோட சேர்க்கை தவறை நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதிகமான முதலீடுகள் பிரச்சனையை கொண்டு போய் விடும் தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் ராசிநாதன் சூரியனே போய் இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வர தடித்த பேச்சுக்கள் வரும் தவறாக அந்த பேச்சுக்கள் மூலியமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அது நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதுவும் அரசியல் அரசு சார்ந்த துறை அரசியல் கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் தொழிலில் மாறுதல்கள் இருக்கும் அதை தவிர ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் வந்து திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் கணவன் மனைவியிடையே சற்று இணக்கம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமணத்திற்கு ஜாதக பரிவர்த்தனை செய்யக்கூடிய நல்ல காலமாக இந்த காலம் அமையிறது அதை தவிர மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கும் இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்குது ஆனால் பேச்சிலையும் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு கவனம் தேவை அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்